இங்கே நாங்கள் இந்த plugins என்றதை பார்த்துக்கொள்வோம். அதில் அழுத்துறேன். இங்கே இரண்டு plugins இந்த ஸ்கிரிப்டோடு இணைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவை இரண்டும் ஆக்டிவேட் செய்யப்படவில்லை. இங்கே நாங்கள் பிளக்கின்ஸை இணைப்பதன் மூலம் சில வேலைகளை நாங்கள் இலகுவாக்கி கொள்ள முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கேலரி ஒன்றை இணைக்க போறீங்கன்னா அதுக்கான பிளக்கின்ஸை இணைப்பதன் மூலம் அந்த கேலரியை மிக இலகுவாக நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இப்போ தனியாக கேலரி என்று இல்லை, நிறைய plugins இருக்குது. நான் இங்கே WordPress தளத்துக்கு போகிறேன். இங்கே WordPress dot org என்று எழுதி என்டர் அடிக்கிறேன். இங்கே எக்ஸ்டெண்ட் plugins என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்திய நிலையில் பன்னெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொரு plugins உருவாக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அடுத்த முறை வரைக்க இந்த எண்ணிக்கைகள் மாறுபட்டு காண்பிக்கும். அதாவது புதிய plugins நிறைய வந்திருக்கும். அதே வேளையில் இந்த பன்னெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொரு பிளக்கின்ஸும் நாங்கள் இந்த WordPressக்கு பாவிக்க முடியும் என்று இல்லை. சில plugins பழைய பதிப்புகளுக்கு உரியது. ஆனால் இங்கே அது எவ்வளவு இருக்குன்னு காட்டுதே ஒழிய பழைய பதிப்புகளுக்கு உரியது சிலவற்றை நாங்கள் புதியதுக்கு பாவிக்க முடியாது. ரெண்டபடியால் நீங்கள் ஒரு பிளக்கின்ஸை இணைக்க முதல் அது சம்பந்தமாக சில தேடல்களை செய்யணும். சில வேளையில் நீங்கள் பழைய plugins ஒன்று இணைச்சிங்கன்றால் உங்களோட தளம் இயங்காமல் போகக்கூட சந்தர்ப்பங்கள் இருக்குது. டெம்ப்ளேட் போலவே இங்கேயும் தெரிவுகள் இருக்குது. பாப்புலர், புதிதாக வந்தது, மற்றது புதிதாக புதுப்பிக்கப்பட்டது. அதை விட இங்கே ஃபீச்சர் plugins என்று சில தெரிவுகள் இருக்குது. அதை விட உங்களுக்கு என்ன plugins தேவையோ அதை நீங்கள் இங்கே தேடி பார்த்து கொள்ளலாம். அதே வேளையில் முதல்ல நாங்கள் ஒரு பிளக்கினை எவ்வாறு இணைக்கிறதை பற்றி பார்ப்போம். நான் இங்கே WordPress தளத்துக்கு போகிறேன், அதாவது அட்மின் பகுதிக்கு போகிறேன். இங்கே அட் நியூ என்று அழுத்தி இணைக்கலாம், அல்லது இங்கே கூட அந்த தெரிவு இருக்குது, அட் நியூ என்று இருக்குது. நான் இங்கே அட் நியூ என்றதில் அழுத்துறேன். இதில் உள்ள சில தெரிவுகளை அழுத்துறதன் மூலம் நாங்கள் WordPress தளத்தில் இருக்கிற பிளக்கின்ஸ்களை இங்கே பார்த்துக்கொள்ளலாம், அல்லது இங்கே கூட தேடிக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட டெம்ப்ளேட்டை இணைக்க நாங்கள் பார்த்த அதே மாதிரி தெரிவுகள்லாம் இங்கேயும் இருக்குது. நீங்கள் விரும்பினா இங்கே ஒன்றை தேடலாம். நான் இங்கே நியூவஸ்ட் என்றதில் அழுத்துறேன். இங்கே உடனடியாக சில plugins காட்டுது, அதாவது புதிதான plugins காட்டுது. இப்போ இதுக்குள்ள உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை இணைக்கலாம். நான் இங்கே திருப்பி இந்த பாப்புலர் என்றதில் அழுத்துறேன். இங்கே இதுக்குள்ள இன்னும் சிலது காட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுற அதே தெரிவுகள் நான் இங்கே WordPress தளத்தில் அழுத்துறேன், இங்கேயும் காண்பிக்குது. திருப்பி இந்த தளத்துக்கு போகிறேன், அதாவது அட்மின் பகுதிக்கு போகிறேன். நான் இந்த நெக்ஸ்ட் ஜென் கேலரி என்றதை இணைக்க போகிறேன். நீங்கள் நேரடியாக இதில் வைத்து இணைத்துக் கொள்ளலாம், அல்லது இந்த டீட்டெயில்ஸ் என்றதில் அழுத்தி அது சம்பந்தமான விவரங்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இங்கே அழுத்திக்க இங்கே சில தகவல்கள் காட்டுது. இப்போ இவைகளை நீங்கள் வாசித்து கொள்ளலாம், என்னென்ன விடயங்கள் இருக்குன்றதை வாசித்து கொள்ளலாம். இங்கே இதில் ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது, இன்சுலேஷன் உதவியல் இருக்குது, வேறு நிறைய விடயங்கள் இருக்குது. இங்கே அந்த தளத்தின் ஹோம் பேஜ் இருக்குது, அதை விட ரேட்டிங் கொடுக்கப்பட்டிருக்கு, இங்கே டெமோ இருக்குது, லாங்குவேஜஸ் இருக்குது, அப்படி நிறைய விடயங்கள் இதுக்குள்ள இருக்குது. அதே வேளையில் இங்கே பார்த்தீங்கன்னா இது என்ன பதிப்பு இங்கே இருக்குது, யாரால் உருவாக்கப்பட்டது, எப்போது புதுப்பிக்கப்பட்டது, இது என்ன பதிப்பு, அதாவது என்ன பதிப்பு WordPress-க்கு பொருத்தம் என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. மூன்று அல்ல அதுக்கு கூடினதுக்கு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே WordPress மூன்று ஒன்று வரைக்கும் இது பாவிக்கலாம் என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. மிக விரைவில் பதிப்பு மூன்று ஒன்று வரை இருக்குன்றதை நீங்கள் ஞாபகத்தில் கொள்ளுங்க. ஒருவேளை நீங்கள் இந்த டியூட்டோரியலாக தொடங்கிக்க பதிப்பு மூன்று ஒன்று கூட வந்திருக்கலாம். இங்கே எத்தனை தடவைகள் இவை டவுன்லோட் செய்யப்பட்டிருக்கின்ற எண்ணிக்கை இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டு தசம் ஏழு மில்லியனுக்கு மேலே இது தரவிறக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை விட இங்கே தள முகவரிகள் இருக்குது. மற்ற யூசர் கொடுத்த ரேட்டிங் இங்கே காண்பிக்குது. அதை விட இந்த பிளக்கின் சம்பந்தமான தகவல்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் விரும்பினால் இங்கே இந்த சப்போர்ட் ஃபோர்முக்குள்ளே போய் கேள்விகளை கேட்கலாம், அல்லது யாராவது கேட்ட கேள்விகளுக்கு அதுக்கு வழங்கப்பட்ட பதில்களை பார்த்து உங்களுக்கான சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி செய்யலாம். இப்போ இதுக்குள்ள நான் விரிவாக போகல. இந்த பிளக்கின்ஸ்ன்றது மிகப்பெரிய ஒரு விடயம். நீங்கள் WordPress தளத்தில் இதுக்கான உதவிகளை நீங்கள் நிறைய பெற்றுக்கொள்ள முடியும். நான் இங்கே இன்ஸ்டால் now என்றதில் அழுத்தும் போது உடனடியாக அதை எனது தளத்துக்கு தரவிறக்கம் செய்து இணைக்கப்படும். நான் இங்கே அழுத்துறேன். கிட்டத்தட்ட டெம்ப்ளேட் மாதிரியே எங்களோட தளத்துக்கு தரவிறக்கம் செய்து உடனடியாக இங்கே இணைக்கப்படுகிறது. ஆனால் அந்த பிளக்கின் ஆக்டிவேட் செய்யப்படவில்லை. நான் இங்கே plugins பகுதிக்கு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பிளக்கின் இருக்குது, ஆனால் ஆக்டிவேட் செய்யப்படவில்லை. இதில் அழுத்தி நான் ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். இங்கே ஆக்டிவேட் என்று அழுத்துறேன். இங்கே ஆக்டிவேட் என்று அழுத்திக்க இங்கே ஆக்டிவேட் செய்யப்பட்டுட்டது. இப்போ அடுத்த தெரிவு தான் இங்கே எங்களுக்கு இருக்குது டீஆக்டிவேட். அதை விட இது உருவாக்கினவர், இந்த தள முகவரி, இவ்வாறு இதுக்குள்ள சில விடயங்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு தெரிவு ஒன்று வந்திருக்குது. அப்போ இவ்வாறு நாங்கள் பிளக்கின்ஸை இணைக்க கூட சில வேளையில் சில தெரிவுகள் இவ்வாறு காண்பிக்கும், சில வேளையில் செட்டிங்ஸ் பகுதிக்குள்ள மட்டும் காண்பிக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிளக்கின் இணைக்க அது சம்பந்தமான விவரங்களை பார்த்துக்கொள்ளுங்க. உதாரணத்துக்கு நான் இங்கே கேலரி என்றதில் அழுத்தும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள கூட நிறைய தெரிவுகள் இருக்குது. நான் இதுக்குள்ளேயும் விரிவான விளக்கத்துக்கு போகல. ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த நான் பிளக்கின்ஸ் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றுக்குள்ளும் நிறைய நிறைய செயற்பாடுகள் இருக்குது. இப்போ இதுக்குள்ள தனியாக விளங்கப்படுத்தி கொண்டிருக்க முடியாது. நான் இங்கே முக்கியமாக WordPress-ஐ தான் விளங்கப்படுத்துறது நோக்கம். அந்தபடியாக நான் இதுக்குள்ளும் விரிவாக போகல. என்றாலும் ஒரு சில விடயங்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். திருப்பி இங்கே plugins என்றால் அழுத்துறேன். ஒருவேளை நீங்கள் ஒரு பிளக்கினை அழிக்க போறீங்க என்றால் அந்த பிளக்கினை முதல் நீங்கள் டீஆக்டிவேட் செய்யணும். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த நெக்ஸ்ட் ஜென் கேலரி என்றதை அழிக்க போறீங்க என்றால் முதல்ல நீங்கள் டீஆக்டிவேட் செய்யணும். நான் இங்கே டீஆக்டிவேட் என்று செய்கிறேன். இங்கே டெலீட் என்றதில் அழுத்தி நீங்கள் அழிச்சு கொள்ளலாம். அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா எடிட் என்ற ஒரு தெரிவு இருக்குது. இப்போ சில விடயங்களை நீங்கள் தமிழில் மாற்றிக்கொள்ள போறீங்க என்றால் இங்கே எடிட் என்றதில் போய் இந்த பகுதியில் காண்பிக்கிற விடயங்களை நீங்கள் தமிழுக்கு மாற்றிக்கொள்ளலாம். மிக கவனமாக இருக்கணும். நீங்கள் எதை மாற்றுறீங்கள், என்னத்தை மாற்றுறீங்களன்றதை நீங்கள் முதல்லயே வடிவாக தீர்மானித்து சரியான முறையில் மாற்றங்களை செய்யணும். நீங்கள் எங்கேயாவது பிளவிட்டீங்கன்றால் முழுக்க பிழைக்கும் என்றதை கவனத்தில் கொள்ளுங்க. நான் இங்கே இதுக்குள்ள இப்போ எதுவும் செய்யலை. நான் இங்கே திருப்பி plugins என்றதில் அழுத்துறேன்.
அதே வேளையில் நான் முன்னரே குறிப்பிட்டிருந்தேன், நீங்கள் சில பிளக்கின்ஸை இணைக்கும் போது கூட விட்ஜெட் பகுதியில் சில விட்ஜெட்டுகள் இணைக்கப்படும். நான் இங்கே இதை திருப்பி ஆக்டிவேட் செய்கிறேன். நான் முன்னரே குறிப்பிட்டிருந்தேன், நாங்கள் சில பிளக்கினை இணைக்கும் போது விட்ஜெட் பகுதியிலும் சில விடயங்கள் இணைக்கப்படும். நாங்கள் இங்கே இந்த நெக்ஸ்ட் ஜென் கேலரியை இணைச்சு ஆக்டிவேட் செய்திருக்கிறோம். நான் இங்கே அப்பியரன்ஸ் என்ற பகுதிக்கு போகிறேன். இங்கே விட்ஜெட் என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென் மீடியா ஆர்எஸ்எஸ் என்று இருக்குது, நெக்ஸ்ட் ஜென் ஸ்லைட் ஷோ என்று இருக்குது. அவ்வாறு சில விடயங்கள் இங்கே இணைக்கப்பட்டிருக்குது. இப்போ இவைகளை கூட நீங்கள் இங்கே இணைச்சு கொள்ளலாம். அதாவது தேவையான பகுதியில் விட்ஜெட்டாக இணைச்சு கொள்ளலாம். அதை விட இங்கே இன்ஆக்டிவாக கூட சில தெரிவுகள் இருக்குது, நீங்கள் அவைகளையும் இணைத்துக் கொள்ள முடியும். நான் இங்கே திருப்பி இந்த கேலரி என்றதுக்குள்ள போகிறேன். அதாவது இந்த பிளக்கின் செயற்பாட்டு கேலரிக்கு போகிறேன். இங்கே அட் கேலரி இமேஜஸ் என்றதில் அழுத்துறேன். டெஸ்ட் என்று கொடுக்குறேன். அட் கேலரி என்றதில் அழுத்துறேன். படங்களை தரவேற்றம் செய்யணும். நான் இங்கே இதில் அழுத்துறேன். நீங்கள் ஒரே நேரத்தில் பல படங்களை கூட தரவேற்றம் செய்து கொள்ள முடியும். நான் இங்கே இந்த படங்களை தரவேற்றம் செய்கிறேன். இங்கே நான் ஒரு கேலரி ஒன்றை தெரிவு செய்யணும். நான் இங்கே டெஸ்ட் என்று உருவாக்கியிருந்தேன், அதை தெரிவு செய்கிறேன். அடுத்ததாக அப்லோட் இமேஜஸ் என்றதை அழுத்துறேன். இங்கே உடனடியாக தரவேற்றம் நடைபெறுது. உங்களோட இணைய இணைப்பின் வேகத்தை பொறுத்து வேகம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு படங்கள் இணைக்கப்பட்டதாக காண்பிக்குது. நான் இங்கே ஓவர் வியூ என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு இமேஜஸ் ஒரு கேலரி இருக்குன்னு காண்பிக்குது. ஆல்பம் எதுவும் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கே இல்லை. நான் இங்கே ஆல்பம் என்றதில் அழுத்துறேன். இங்கே புது ஆல்பம் ஒன்றை உருவாக்குறேன். உதாரணத்துக்கு தமிழ் கிட்டுன்னு கொடுக்குறேன். அட் என்று கொடுக்குறேன். இனி இந்த கேலரியை இழுத்து கொண்டு வந்து இங்கால அந்த ஆல்பத்தில் வைக்கிறேன். திருப்பி இங்கே ஓவர் வியூ என்றதில் போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு இமேஜஸ் ஒரு கேலரி ஒரு ஆல்பம் என்று காண்பிக்குது. இந்த விட்ஜெட் பகுதிக்கு போகிறேன். இங்கே நான் நெக்ஸ்ட் ஜென் விட்ஜெட் என்றதை இழுத்து அங்கே வைக்கிறேன். அதாவது அந்த விட்ஜெட் பகுதியில் வைக்கிறேன். இங்கே என்ன மாதிரி காண்பிக்கணும் அந்த டைட்டில் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் எதுவும் மாற்ற இல்லை, அப்படியே வர்றேன். இங்கே முதலாவது பக்கத்துக்கு போகிறேன். ரீஃப்ரெஷ் என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இணைத்த படங்கள் இங்கே காண்பிக்குது. அப்போ இவ்வாறு மிக மிக இலகுவாக நீங்கள் ஒரு கேலரி ஒன்று உருவாக்கி கொள்ளலாம். இங்கே நான் காட்டினது அந்த கேலரிக்கான ஒரு பிளக்கின் மட்டும்தான். நீங்கள் அங்கே பார்த்துருந்த நீங்கள் பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பிளக்கின்ஸ் இருக்குது. நீங்கள் அவைகளில் உங்களுக்கு தேவையானதில் தேடி இணைச்சிக்கொள்ளுங்க. நான் திருப்பி இங்கே அட்மின் பகுதிக்கு போகிறேன். இங்கே பிளக்கின்ஸ் என்றதில் அழுத்துறேன். இங்கே நாங்கள் இந்த பிளக்கினை நேரடியாக இந்த பேக்கெண்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த அட்மின் பகுதியால் இணைத்திருந்த நாங்கள். அதே வேளையில் சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் பிளக்கினை இன்னொரு வழியாலும் தரவேற்றம் செய்யலாம். அதாவது நாங்கள் டெம்ப்ளேட்டை இணைக்கும் போது மொத்தம் மூன்று வழிகளை பாவிச்சிருந்த நாங்கள். ஒன்று இந்த பிளக்கின் தற்போது இணைத்த மாதிரி இந்த பேக்கெண்டால், அடுத்தது நாங்கள் தரவிறக்கம் செய்துட்டு அதுக்கு பிறகு இந்த பேக்கெண்டால் அப்லோட் செய்தாங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் எஃப்டிபி மூலம் தரவேற்றம் செய்திருந்தாங்கள். மற்ற இரண்டு வழிமுறையை நாங்கள் பார்ப்போம். நான் இங்கே WordPress தளத்துக்கு போகிறேன். இங்கே தமிழ் என்று தேடுறேன். இங்கே தமிழ் என்று தேடும்போது பன்னெண்டு plugins இருப்பதாக காண்பிக்குது. முன்னரே குறிப்பிட்ட மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பிளக்கின்ஸையும் இணைக்க முதல் அது அந்த பதிப்புக்கு பொருத்தமானதை பார்க்கணும். உதாரணத்துக்கு இங்கே முதலாவது தெரிவு அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அது பொருத்தம் இல்லையாண்டு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இது ஒரு பழைய பதிப்பின் இலக்கம் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் ஒரு பிளக்கின்ஸை இணைக்க முதல் கட்டாயம் இந்த விவரங்களை பார்த்துக்கொள்ளுங்க. நான் இங்கே முன்னைய பகுதிக்கு திருப்பி போகிறேன். இங்கே இரண்டாவது பக்கத்துக்கு, இதுக்குள்ள நிறைய தெரிவுகள் இருந்தாலும் நான் இங்கே அடுத்த பக்கத்துக்கு போகிறேன். இங்கே இறுதியாக கூகுள் டிரான்ஸ்லேஷன் என்ற ஒரு தெரிவு ஒன்று இருக்குது. அதில் அழுத்துறேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பதிப்பு மூன்று ஒன்று வரைக்கும் பொருத்தம் என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ நான் அதை தரவிறக்கம் செய்கிறேன். சேவ் என்று அழுத்தி பதிந்து கொள்கிறேன். இங்கே தரவிறக்கம் நடைபெற்றுட்டது. இதை மூடிக்கொள்கிறேன். இனி நான் இங்கே plugins பகுதிக்கு போகிறேன். அதாவது அட்மின் பகுதியின் plugins பகுதி. இங்கே அட் நியூ என்றதில் அழுத்துறேன். நாங்கள் டெம்ப்ளேட்டை எவ்வாறு தரவேற்றம் செய்தோமோ அதை மாதிரி தான் இங்கேயும் இங்கே அப்லோட் என்றதில் அழுத்துறேன். இங்கே ப்ரௌஸ், இங்கே கூகுள் டிரான்ஸ்லேஷன் என்றதை தெரிவு செய்துட்டு ஓப்பன், இன்ஸ்டால் now என்றதில் அழுத்துறேன். உடனடியாக இங்கே தரவிறக்கம் நடைபெற்றுட்டது. நான் இங்கே இதில் அழுத்தி ஆக்டிவேட் செய்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் செய்யப்பட்டுட்டது. இதில் ஒரு தெரிவு ஒன்று இருக்குது, செட்டிங்ஸ் என்றது. சில சந்தர்ப்பங்களில் இந்த செட்டிங்ஸ் என்ற தெரிவு இங்கே காண்பிக்கும், அல்ல இந்த செட்டிங்ஸ் என்ற பகுதிக்குள்ள கூட இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்குது. நீங்கள் விரும்பினால் இதுலேயும் அழுத்தி போகலாம், அல்லது அந்த plugins பகுதிக்குள்ள அந்த செட்டிங்ஸ் என்றதை அழுத்தி கூட இந்த பகுதிக்கு வந்து கொள்ளலாம். இங்கே டிஃபால்ட் லாங்குவேஜ் நான் இங்கே அழுத்தி தமிழ் என்றதை தெரிவு செய்கிறேன். விரும்பிய தெரிவுகளை நீங்கள் இங்கே தெரிவு செய்து கொள்ளலாம். நான் எதுவும் செய்யலை. நான் இங்கே சேவ் சேஞ்சஸ் என்றதில் அழுத்துறேன். திருப்பி இங்கே முன்னே பகுதிக்கு போகிறேன், அதாவது முதல் பக்கத்துக்கு போகிறேன். இங்கே கல்லட்டியல் என்றதில் அழுத்துறேன். இங்கே இறுதி பகுதிக்கு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தெரிவு ஒன்று இப்போ இருக்குது. அதாவது கூகுள் டிரான்ஸ்லேஷன் இப்போ தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக இங்கே காண்பிக்குது. இங்கே எழுத தொடங்குறேன். அவ்வாறு வணக்கம் என்று ஆங்கில உச்சரிப்பு முறையில் எழுதிக்க உடனடியாக அது தமிழில் மாறுது. ஒருவேளை நீங்கள் ஆங்கிலத்திலேயே எழுத போறீங்க என்றால் இங்கே அடுத்த தெரிவு ஒன்று இங்கே காண்பிக்குது. கண்ட்ரோல் அழுத்தி கொண்டு ஜி அழுத்திட்டு நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதி கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் எழுதி முடிச்சுட்டு நீங்கள் இதை அனுப்ப போறீங்கன்னா போஸ்ட் கொமன் என்று அழுத்திக்க அது இணைக்கப்பட்டுட்டது. இங்கே அட்மின் அனுப்பினபடியால் அது உடனடியாக காண்பிக்குது. அதே வழியில் அந்த தெரிவுகளை நாங்கள் எவ்வாறு செய்கிறன்றதை பற்றி நாங்கள் அந்த பகுதிக்கு வரைக்கும் பார்த்துக்கொள்வோம். அப்போ இவ்வாறு நீங்கள் ஒரு பிளக்கினை இந்த பேக்கெண்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த அட்மின் பகுதி மூலம் கூட இணைத்துக் கொள்ள முடியும். இனி நாங்கள் ஒரு பிளக்கினை தரவிறக்கம் செய்து அதை எவ்வாறு எஃப்டிபி மூலம் தரவேற்றம் செய்கிறன்றதை பற்றி பார்ப்போம்.
நான் இங்கே WordPress தளத்துக்கு போகிறேன். அங்கே அந்த plugin பகுதிக்குள்ள நிற்கிறேன். நான் இங்கே all in one S E O pack என்ற ஒரு plugin இருக்குது, அதை தரவிறக்கம் செய்கிறேன். அதில் அழுத்துறேன். ஏற்கனவே முன்னர் பார்த்த மாதிரி இங்கே விளக்கம், எவ்வாறு இன்ஸ்டால் செய்கிறது, கேள்வி மறுமொழி போன்ற விடயங்கள் இருக்குது. அதை விட மேலதிக தகவல்கள் கூட இங்கே இருக்குது. நான் இதுகளுக்குள்ள விரிவாக போயில்லை. நான் இங்கே இதை தரவிறக்கம் செய்கிறேன். அப்போ இதில் அழுத்தி என் கணனியில் இதை சேவ் பண்ணி கொள்கிறேன். இங்கே டெஸ்க்டாப் பகுதியில் சேவ் பண்ணுறேன். வேகமாக தரவிறக்கம் நடைபெற்றுட்டது. இதை சிறிதாகிக் கொள்கிறேன். தரவிறக்கம் செய்த ஃபைல் இங்கே இருக்குது. நான் இதை அன்சிப் செய்து கொள்கிறேன். நான் இங்கே ரைட் கிளிக் அழுத்தி அன்சிப் செய்து கொள்கிறேன். நான் இங்கே பாவிக்கிறது வின்ரார் என்ற ப்ரோக்ராம். நீங்கள் நீங்கள் பாவிக்கிற அன்சிப் ப்ரோக்ராமை பாவிச்சு கொள்ளலாம். நான் ஏற்கனவே செவன் சிப் எவ்வாறு பாவிக்கிறேன்ற பற்றி ஒரு சிறு விளக்கமும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் அதை கூட பாவிச்சு கொள்ளலாம். இங்கே அது அன்சிப் செய்யப்பட்டுட்டது. இங்கே திறந்து பார்த்தா அதுக்குள்ள இந்த ஃபைல் இருக்குது. நான் இங்கே எஃப்டிபி ப்ரோக்ராமை தொடங்கிக் கொள்கிறேன். இங்கே குயிக் கனெக்ட்ன்றதில் நான் இந்த இணையத்துக்கு ஒரு தொடர்பு ஏற்படுத்துகிறேன். இந்த இந்த விடயங்கள் எல்லாம் ஏற்கனவே விளங்கப்படுத்தியிருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மீள அந்த பகுதிக்கு சென்று பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே இதில் அழுத்தி தொடர்பை ஏற்படுத்தியாச்சு. இங்கே டபிள்யூபி கண்டென்ட் என்ற ஒரு ஃபோல்டர் இருக்குது, அதை திறக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா plugins என்ற ஒரு ஃபோல்டர் இருக்குது, அதை திறக்கிறேன். நாங்கள் WordPressல ஒரு பிளக்கினை இணைக்கிறதுக்கு இந்த டபிள்யூபி கண்டென்ட் அதுக்கு பிறகு plugins என்ற பகுதிக்கெல்லாம் அவைகளை இணைக்க வேணும். நான் இங்கே அதை இழுத்து கொண்டு வந்து இந்த பகுதியில் வைக்கிறேன். தரவேற்றம் செய்கிறதுக்கு கூட பல வழிகள் இருக்குது, ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த நான். இங்கே உடனடியாக தரவேற்றம் நடைபெற்றுட்டது. நான் இனி இந்த ப்ரௌசருக்கு போகிறேன். இதை சிறிதாகிக் கொள்கிறேன், இதையும் சிறிதாகிக் கொள்கிறேன். இங்கே ப்ரௌசரை திருப்பி தொடங்கிக் கொள்கிறேன். இங்கே அந்த பிளக்கின் காணையில் நான் திருப்பி இந்த plugins என்றதில் அழுத்துறேன். இப்போ இங்கே ரீஃப்ரெஷ் செய்யப்பட்டுட்டது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பிளக்கின் இங்கே காண்பிக்குது. இதில் அழுத்தி நீங்கள் ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். இங்கே ஆக்டிவேட் செய்த உடனே இங்கே ஒரு தெரிவு ஒன்று காண்பிக்குது. இதை நாங்கள் இந்த அட்மின் பேஜ் பகுதிக்கு போய் செட்டப் செய்து கொள்ளணும் இங்கே ஒரு தெரிவு ஒன்று காண்பிக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எரர் மெசேஜ் காண்பிக்குது. சில சந்தர்ப்பங்களில் சில plugins இவ்வாறான பிழைகளை காண்பிக்கலாம். சில வேளையில் இந்த பிழைகளை நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். அதாவது அந்த WordPress தளத்துக்கு போய் இந்த plugin உருவாக்கினவற்ற பக்கத்துக்கு போய் இது என்ன மாதிரி தீர்த்து கொள்றேன்னு பார்த்துக்கொள்ளலாம். சில சந்தர்ப்பங்களில் அது சரிவர இயங்காது. ஒருவேளை சரிவர இயங்காட்டி நீங்கள் அதை அழித்து கொள்ள வேணும். அழித்து கொள்றதுக்கும் பல வழிகள் இருக்குது. சில வேளையில் நீங்கள் அழித்து கொள்ளக்கூட முடியாதவாறு ஒரு பிளாங்க் பேஜாக கூட காணப்படும். அதாவது அட்மின் பகுதிக்கு வந்தாலும் அது திறந்து காண்பிக்காது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் நீங்கள் நேரடியாக அந்த எஃப்டிபி பகுதிக்கு போய் நீங்கள் எந்த plugin கடைசியாக இணைத்து பிரச்சனையாக இருக்குதோ அதை வந்து அழிச்சு கொள்ளலாம். உதாரணத்துக்கு நான் இங்கே இதை தெரிவு செய்கிறேன். இங்கே இதில் டெலிட் என்று தெரிவு செய்து அழிச்சு கொள்கிறேன். இப்போ அழிக்கிறதுக்கு கூட இரண்டு வழிமுறைகள் இருக்குது. நேரடியாக இங்கே எஃப்டிபிக்குள்ள வந்து அழிச்சு கொள்ளலாம். அது இப்போ செய்கிறோம். இங்கே உடனடியாக அழிக்கப்பட்டுட்டது. நான் இங்கே பிளக்கின்ஸுக்கு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த plugins டீஆக்டிவேட் செய்யப்பட்டுட்டு இங்கே காண்பிக்குது. ஏனென்றால் அது இங்கே இல்லை.
திருப்பி plugins அழுத்துறேன். இங்கே அது இப்போ காண்பிக்கல, இங்கே அந்த plugins இல்லை. அப்போ அவ்வாறு அழிச்சு கொள்ளலாம். ஒருவேளை நீங்கள் இந்த கூகுள் டிரான்ஸ்லேஷனை அழிக்க போறீங்க என்றால், அதாவது இங்கே வச்சு அழிக்க போறீங்க என்றால், நீங்கள் இதில் வச்சு டீஆக்டிவேட் செய்துட்டு இங்கே இதில் அழுத்தி அழிச்சு கொள்ளலாம். இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் இந்த அட்மின் பகுதிகளால் கூட அழிச்சு கொள்றதுக்கான வழிமுறை இருக்குது. நான் இங்கே இதில் அழுத்துறேன், டெலீட் என்றதில் அழுத்துறேன். உடனடியாக அது கேட்கப்படுது அழிக்கிறதாண்டு நான் எஸ் என்று கொடுக்குறேன். நீங்கள் உடனடியாக அதுவும் அழிக்கப்பட்டு விட்டது. சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் சில பிளக்கின்ஸை அழிக்க கவனமாக இருக்கணும். ஏனென்றால் இப்போ அந்த plugins போன்ற விடயங்களை நீங்கள் ஏற்கனவே பக்கங்களில் அல்ல சைட் பார் போன்ற இடங்களில் நீங்கள் இணைச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் அந்த பிளக்கின்ஸை நீக்கினால் அந்த இடங்கள் வறுமையாக காண்பிக்கும். என்றபடியால் அந்த பிளக்கின்ஸை அழிக்க முதல் அவைகள் அந்த உங்களோட பக்கங்களில் பிரச்சனை கொடுக்காது, அதாவது அழித்த பிறகு பிரச்சனை கொடுக்காது என்றதை நீங்கள் சரியாக உறுதிப்படுத்திட்டு அழிச்சு கொள்ளணும். அல்லது நீங்கள் மேனுவலாக ஒவ்வொரு பக்கத்துக்கும் போய் அந்த விடயங்களை அழிச்சு கொள்ள வேண்டி கூட வரும். என்றபடியால் ஒரு பிளக்கின்ஸை அழிக்க முதல் மிக கவனமாக இருங்க. இப்போ இவைகள் plugin சம்பந்தமான அடிப்படையான விடயங்கள். இனி நாங்கள் அடுத்ததாக யூசர் பகுதியை பார்த்துக்கொள்வோம்.